சிந்துவெளி நாகரிகம் இந்தியாலையும் பாகிஸ்தான்லையும் சுமார் 1.3 மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரவி இருக்கு. இது மேற்கே பாகிஸ்தான், ஈரான் எல்லையுள்ள சுட்கோசெண்டர், வடக்கே ஷோர்டுகை ஆப்கானிஸ்தான், கிழக்கே ஆலம்கீர்பூர் உத்தரப்பிரதேசம் இந்தியா, தெற்கே டைமாபாத் மகாராஷ்டிரா இந்தியா
ஆகிய இடங்களை எல்லைகளாக கொண்டிருக்கு. அடுத்து வந்து இந்நகரிகம் பரவியுள்ள முக்கிய பகுதிகள் வந்து இந்தியாவில் குஜராத், பாகிஸ்தான், ராஜஸ்தான், ஹரியானா.
இப்போ ஹரப்பா வந்து பஞ்சாப் பாகிஸ்தான், சிந்து பாகிஸ்தான், லோத்தல் சுர்கோடா இதெல்லாமே குஜராத் இந்தியா, காலிபங்கன் பனவாலி ராஜஸ்தான் இந்தியா, ராகிகரி ஹரியானா இந்தியா.
இதை மொகஞ்சதாரோ சிந்து பாகிஸ்தான், தோலவீரா குஜராத் இந்தியா, ம் ம் ஹரியானா இந்தியா.
கரப்பா தான் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் என்பதால் சிந்துவெளி நாகரிகம் கரப்பா நாகரிகம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த நாகரிகம் சிந்து நதிக்கு அப்பாலும் பரவியுள்ளதால் சிந்து சமவெளி நாகரிகம் என்று முன்னர் அழைக்கப்பட்டதற்கு மாறாக சிந்துவெளி நாகரிகம் என்று அழைக்கப்படுகிறது.
அதனால் சிந்துவெளி நாகரிகம் என்று படிக்கிறது
உள்ளாட்சி அமைப்பு ஒன்று நகரங்களின் திட்டமிடலை கட்டுப்படுத்தி இருக்கக்கூடும்
அப்படின்னு நம்புறாங்க. அடுத்து வந்து பூசாரி அரசன் சிலைன்னு ஒரு சிலை கிடைச்சிருக்கு. மொகஞ்சதாரோவில் கிடைச்சல அந்த பூசாரி அரசன் சிலை அது வந்து சரியானதா என்று உறுதிப்படுத்தப்படலன்னு சொல்றாங்க.
இப்போ மொகஞ்சதாரோலேருந்து பூசாரி அரசன் சிலை, நடன மாது, அந்த இது எல்லாமே வந்து அங்கே தான் கிடச்சிருக்கு.
ம் வேளாண்மை வந்து அவங்க வந்து என்ன மக்கள் வேளாண்மை ஈடுபட்டா அதுக்கு வந்து அவர்கள் கோதுமை, பார்லி மற்றும் பலவிதமான திணை வகைகளை பயிரிட்டார்கள் சொன்னாங்க.
இரட்டை சாகுபடி முறையையும் அவர்கள் கடைபிடித்தார்கள்.
இரட்டை சாகுபடி முறையை பயன்படுத்தியிருக்காங்க.
மாடுகள், செம்மறி ஆடுகள், வெள்ளாடுகளையும் அவர்கள் வளர்த்தார்கள். யானை உள்ளிட்ட பல விலங்குகள் பற்றி அறிந்திருந்தார்கள். ஆனால் குதிரைகளை பயன்படுத்தவில்லை.
குதிரை
கரப்பாவின் மாடுகள் ஜெபு என்று அழைக்கப்படும்.
என்று அழைக்கப்படும்.
இது ஒரு பெரிய வகை மாட்டின் இனம்.
அது வந்து சிந்துவெளி முத்திரைகளை இவ்வகையான பெரிய காளை உருவம் பரவலாக காணப்படுகிறது. அந்த காளை உருவம் இருந்துச்சு அந்த முத்திரை வந்து சிந்துவெளியில காணப்படுது. அடுத்து வந்து மட்பாண்ட கலை என்ன அப்படின்னா வந்து நிறைய மட்பாண்டங்கள், நிறைய துளையிட ஜாடிகள், துளையிடப்பட்ட ஜாடிகள், கோப்பைகள், எஸ் வடிவ ஜாடிகள், தட்டுகள், சிறுதட்டுகள், கிண்ணங்கள், பானைகள் என்று பலவிதமான மட்பாண்டங்கள்லாம் இவங்க செஞ்சுருக்காங்க. அதில் வந்து பானையில் வந்து பானை வந்து சிவப்பு கலர்லேயே அதில் கருப்பு கலரில் நிறைய வண்ணம்லாம் தீட்டி அதில் நிறைய சித்திரம்லாம் வரைஞ்சிருக்காங்க. அதான் அரச மரையில் மீன் செதில்,
மீன் செதில் ஒன்றை ஒன்று வெட்டும் வட்டங்கள், குறுக்கும் நெடுக்குமான கோடு, கிடைக்கோட்டு பட்டைகள், கணித வடிவியல், ஜியோமதி வடிவம், செடி கொடியோடது.
செடி கொடிகள் என பல்வேறு வகையான ஓவியங்களை கருப்பு நிறத்துல தீட்டியிருக்காங்க. அடுத்து
கரப்பா பண்பாட்டு மக்கள் வந்து செர்ட் என்ற சிலிக்கா கல் வகையில் செய்த பிளேடுகள், கத்திகள், செம்பு பொருட்கள், எலும்பாலும் தந்தத்தாலும் செய்யப்பட்ட கருவிகள் ஆகியவற்றை பயன்படுத்தினார்கள்.
செம்பு பொருட்கள் எலும்பாலும் தங்கத்தாலும்
இரும்பின் பயனை அவர்கள் அறியவில்லை.
அறியவில்லை.
செம்பில் செய்த அம்புகள், ஈட்டிகள், ஊசி, கோடரி ஆகிய கருவிகளை பயன்படுத்தினார்கள். மொகஞ்சதாரோவில் கிடைத்துள்ள நடனமாடும் பெண்ணின் சிலை அவர்களுக்கு மெழுகு அச்சில் உலோகத்தை உருக்கி ஊற்றி சிலை வார்க்கும் தொழில்நுட்பம் தெரிந்திருந்தது என்பதை காட்டுகிறது.
ஹரப்பா பண்பாடு மக்கள் பருத்தி மற்றும் பட்டு பற்றி அறிந்திருந்தார்கள். அப்புறம் அவங்க உலோகத்தாலும் கல்லாலுமான அணிகலன்களை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதான் செம்மணிகள், கார்னிலியன்னு சொல்றாங்க. செம்பு மற்றும் தங்கத்தாலான அணிகலன்கள் எல்லாம் வந்து அவங்க போட்டிருக்காங்க.
கல் அணிகலன்களையும் சங்கு வளையல்களையும் செய்தார்கள்.
கல்லணிகலன்களை சங்கு வளையல்களையும் செய்தார்கள். சில
சிலவற்றில் அணி வேலைப்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தன. இவற்றை அவர்கள் மெசபடோமியாவிற்கு ஏற்றுமதி செய்தார்கள்.
மெசொப்பொட்டேமியாவுக்கு ஏற்றுமதி செய்தார்கள்.
அப்புறம் வந்து ஹரப்பர்களுக்கு மெசபடோமியர்களோட நெருங்கிய தொடர்பு இருந்ததை வந்து கியூனிஃபார்ம்ன்ற கல்வெட்டு வந்து சொல்லுது. கியூனிஃபார்ம் ஆவணங்கள் மெசபடோமியாவுக்கும் ஹரப்பர்களுக்கும் இடையே தொடர்பு இருந்தது.
கியூனிஃபார்ம் ஆவணங்கள் மெசபடோமியாவிற்கும் கரப்பர்களுக்கும் வணிக தொடர்பு நடந்துச்சுன்னு கியூனிஃபார்ம் சொல்லுது. கியூனிஃபார்ம் எழுத்துக்களில் காணப்படும் மெழுகா என்ற குறிப்பு சிந்து பகுதியை குறிப்பதாகும்.
இல்லக்கா. ம். அப்புறம் எடைகள். ஹரப்பர்கள் முறையான எடைகளையும் அளவுகளையும் தான் பயன்படுத்தியிருக்காங்க. வணிக பரிமாற்றங்களில் ஈடுபட்ட காரணம் அவர்கள் முறைப்படுத்தப்பட்ட அளவுகள் தேவையாக இருந்தது. அதனால அவங்க வந்து என்ன சொல்றது, முறையான அளவுகளை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதான் செர்ட் எடைகள் கிடைத்துள்ளன. கனசதுரமான செர்ட் எடைகள் வந்து அங்கே நிறைய கிடைச்சிருக்கு. இதற்கான செம்பு தட்டுகள் கிடைச்சிருக்கு.
தராசுகளுக்கான செம்பு தட்டுகள் கிடைத்துள்ளது. எடைகள் அவர்களுக்கு பைனரி முறை.
ஈரடிமான எண்முறை. அதான் 1னா 1, 2, 4, 8, 16, 32 அந்த மாதிரி போகும் பைனரி முறை.
ஹரப்பா பண்பாட்டு பகுதியில் நுரைக்கல், செம்பு, சுடுமண், தந்தம் ஆகியவற்றால் செய்யப்பட்ட முத்திரைகள் கிடைத்துள்ளன.
ம்.
இவை வணிக நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். சுமார் 5000 எழுத்துடைய சிறு எழுத்து தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சில அறிஞர்கள் இதை திராவிட மொழின்னு சொல்றாங்க. சிந்துவெளி நாகரிகமே இந்திய பண்பாட்டு உருவாக்கத்துக்கான அடித்தளம் எனலாம்.
ம். ஹரப்பா பகுதியில் கிடைத்துள்ள அந்த சுடுமண்ணான சிறு சிலைகள், மட்பாண்டங்களில் உள்ள ஓவியங்கள், வெண்கல சிலைகள் ஆகியவை ஹரப்பர்களின் கலைத்திறமையை காட்டுகின்றன. அவர்களால் செய்யப்பட்ட மதகுரு பட்ட பெண் இரண்டும் எல்லாமே மொகஞ்சதாரோல கிடைச்சவ.
மாக்களில் செய்யப்பட்ட மதகுரு அல்லது அரசன், செம்பில் வார்க்கப்பட்ட நடனமாடும் பெண் சிலை.
ஹரப்பா
அப்ப பூசாரி அரசன், மதகுரு அல்லது அரசன் இது, அப்புறம் வந்து அந்த நடனமாடு எல்லாமே வந்துட்டு மொகஞ்சதாரோல தான் கிடைச்சிருக்கு.
மொகஞ்சதாரோல கிடைச்சது. ஹரப்பா மொகஞ்சதாரோ தோலவிராவில் கிடைச்ச கற்சிலைகள் எல்லாமே வந்து முக்கியமான கலைப்படைப்புகள்லாம் இருக்கு. அவங்களோட முக்கியமான கலைப்படைப்புகள்ல ஒன்றா இருக்கு.
இந்த மதகுரு அரசன் வந்து மாக்கல்ல செஞ்சிருக்காங்க. நடனமாது வந்து செம்புல செஞ்சிருக்காங்க.
அவர் வந்து பொம்மை வண்டிகள், கிளுகிளுப்பைகள், பம்பரங்கள், இந்த கோழி கூண்டுகள் இதெல்லாம் வந்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. சுடுமண் சில்லுகள் இதெல்லாம் வந்து ஹரப்பா மக்களோட பொழுதுபோக்காக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து மதம். அப்புறம் வந்து மதம் வந்து எப்படின்னா அவங்க வந்து இயற்கையை தான் வழிபட்டிருக்காங்க. அரச மரத்தை வழிபட்டிருக்காங்க. சுத்த களிமண்ணாக இருந்தால் பெண் தெய்வத்தை போல குறிப்பது போல ஒரு சிலை இருந்திருக்கு. அதான் அவங்க தாய் தெய்வ வழிபாடு இருந்ததுன்னு தான் சொல்றாங்க. காளிபங்கன்ல வந்து அப்புறம் நெருப்பு குண்டம் இருக்கு. காளிபங்கன்ல அடையாளம் காணப்பட்டுள்ளன. அப்புறம் இறந்தவர்களை புதைப்பது வழக்கத்தில் இருந்தது. இறந்தவர்களை எரிக்கும் வழக்கம் இருந்திருக்கான சான்று கொஞ்சமாக கிடைச்சிருக்கு, எங்கேயோ அரிதாக கிடைச்சிருக்கு. அடுத்து வந்து ஹரப்பன் மக்களும் பண்பாடும். அதான் வந்து அவங்க ஹரப்பர்கள் எழுத்துக்களுக்கான பொருள் வந்து இன்ன வரைக்கும் நம்மளால கண்டுபிடிக்க முடியல. அதனால தான் அவங்களோட இதை பற்றி நம்மளால முழுமையாக அறிஞ்சிக்க முடியல.
அவங்க கிழக்கு நோக்கியும் தெற்கு நோக்கியும் இடம்பெயர்கிறார்கள் அப்படிங்கிறாங்க.
இங்கே மேற்கு நோக்கி இடம்பெயர்ந்தார்கள். அடுத்து வந்து சிந்துவெளி நாகரிகத்தை வந்து மூணாக பிரிக்கிறாங்க. தொடக்க ஹரப்பான்றது 3300லேருந்து 2600 வரையும். அதில் வந்து ஆம்ரி கோட்டிஜி வரும். அதே இது வந்து 2600லேருந்து 1900 வரைக்கும் முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா.
600ல இருந்து 1900.
அங்கே வந்து ஹரப்பா, மொகஞ்சதாரோ இந்த நகர நாகரிகம் வரும். அடுத்து வந்து 1900க்கு அப்புறம் ஹரப்பா நாகரிகம் வீழ்ச்சி அடைய தொடங்கிரும். அந்த இடத்துல வந்து லோத்தல் வரும்.
அடுத்து வந்து சிந்துவெளி நாகரிகத்தின் வீழ்ச்சி வந்து சுமார் 1900லேருந்தே சிந்துவெளி நாகரிகம் வீழ்ச்சி அடைய தொடங்கி. எதனால அப்படின்னா பருவநிலை மாற்றம், மெசபடோமியாவுடன் வணிகத்தில் வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கலாம், இல்லைன்னா நதியோட வறட்சி, வெள்ளப்பெருக்கு, அடுத்து வந்து படையெடுப்பு ஆகியவை இந்த நாகரிகம் வீழ்ச்சி பெறவும் மக்கள் தெற்கு மற்றும் கிழக்கு திசை நோக்கி இடம்பெயரவும் சில முக்கியமான காரணங்களாக அமைந்துள்ளன என கருதப்படுகிறது. சிந்துவெளி நாகரிகம் முற்றிலுமாகவே அழிந்து விடாமல் சில கிராம பண்பாடாக இந்தியாவில் வந்து தொடங்குச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
அருட்தந்தை ஹென்றி கெராசு, அஸ்கோ பார்போலோ, ஐராவதம் மகாதேவன் போன்ற ஆய்வாளர்களும் சிந்துவெளி எழுத்துக்கும் திராவிட தமிழ் மொழிக்கும் இடையே ஒற்றுமை நிலவுவதை இனங்கண்டுள்ளார்கள். கர்னீலியன் பாசிமணிகள், சங்கு வளையல்கள், செம்பு முகப்பார்க்கும் கண்ணாடிகள் இதெல்லாமே சிந்துவெளி மக்களால் அறிமுகம் செய்யப்பட்டவை. தமிழகத்தின் பண்டைய நகரங்களான கீழடி, அரிக்கமேடு, உறையூர் போன்றவை இந்தியாவின் இரண்டாவது நகரமய காலகட்டத்தில் தலைத்தோங்கின. இந்த நகரங்கள் சிந்துவெளியின் நகரங்களிலிருந்து பெரிதும் மாறுபட்டுள்ளன. இந்த நகரங்கள் சிந்துவெளி நாகரிகம் வீழ்ச்சி அடைந்து சுமார் 1200 ஆண்டுகள் கழித்து உருவானவை.